தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. இயற்கை சீற்றங்களை தடுக்கணுங்க. இயற்கை சீற்றங்களால் நிறைய மக்கள் நிறைய அழிவுகள் உண்டாகுது. ஸோ இயற்கை சீற்றங்கள் ஏன் வருதுங்க? மக்கள் தப்பு பண்ணும்போது தான் கடவுள் ஒரு அவதாரங்களை எடுத்து பாருங்க, கொரோனா போன்ற, இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா பேரழிவுகள் போன்றது, இது போன்ற ஏதாவது ஒரு அமைப்புகள் கொடுத்து தான் உங்களுக்கு வந்து அழிவு நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. புரியுதுங்களா? இந்த வெள்ளம் வந்து அடிச்சிட்டு போகுது, கொரோனா போன்ற வருது. அந்த காலத்தில் பிளேக் நோய், அம்மை நோயெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு பதிலாக தான் இப்போ உங்களுக்கு கொரோனா வந்துட்டு இருக்குதுங்க. கடல் சீற்றங்களாலும் அழிவு, சுனாமி போன்ற இது சீற்றங்களாலும் அழிவு கொடுக்குதுங்க. அதாவது மக்கள் வந்து தர்மத்தை மீறி அதர்மங்க பாதைகளை செல்லும்போது கடவுளாகப்பட்டவர் ஏதாவது ஒரு அவதாரங்களை எடுத்து அழிக்கிறாப்பிடிங்க. புரியுதுங்களா? ஸோ அதுக்கோசரம் சொல்லப்பட்ட விஷயமா தாங்க இதை நம்ம எடுத்துக்கணும். அதனால் நம்ம ஒழுக்கமாக இருந்து போட்டோம்னா எந்த பாதிப்பும் எதுவும் சீற்றங்களும் அப்படின்றது வராதுங்க. பொறுமையாக இருந்தால் பெருமையாக வாழலாங்க. பொறுமையாக இருந்துக்கோணுங்க. ஸோ அந்த ஒரு உங்களுக்கு பிடிச்சா பேசுங்க, பிடிக்கலாம் விட்டு போட்டு போயிட்டே இருங்க. விமர்சனம் பண்ண வேண்டாங்க. நிறையா விஷயம் உங்களுக்கு வந்து பிடிக்கல அப்படின்னா அதையும் நம்ம விட்டு போட்டு வெளியே வந்துக்கோணுங்க. அது பிள்ளையாக இருந்தாலும், மகளாக இருந்தாலும், மகனாக இருந்தாலும், சொந்தமாக இருந்தாலும், யாராக இருந்தாலுமே. ஸோ அவங்க நம்மளை எதிர்த்து பேசுகிறாங்க, செய்கிறாங்க, நம்மளை பிடிக்காதனால தான் அவங்க எதிர்த்து பேசுகிறாங்க. மறுபடியும் நீங்கள் அவங்ககிட்ட போய் ஒட்டி இது பண்ணி அதில் ஒன்றும் பிரயோஜனம் இல்லைங்க. புரியுதுங்களா? அந்த மாதிரி நம்ம ஒதுங்கிக்கோணுங்க. அதே அவங்களுக்கு கொடுக்குற ஒரு தண்டனையாக அவங்க நினச்சிப்பாங்க. புரியுதுங்களா? அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.